ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி. என் அன்பு குழந்தைகளை, நம்ம முருகன் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். எல்லோரும் அந்த ஆராதனையில் முருகனின் கண்ணுங்களை உற்று நோக்குங்கள். அந்த கண்களை உற்று நோக்கும்போது நம்மை அந்த முருகன் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். இதை யாரெல்லாம் கவனித்தீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் கண்களை நன்றாக உற்று பாருங்கள். முருகன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுனால நம்மளுக்கு முருகனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். முருகர் கண் திறந்து பார்க்கும் இந்த காட்சியை காண காண கண்கோடி வேண்டும். ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி, ஓம் முருகா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, செந்தில் நாதனுக்கு அரோகரா. கண்களை உத்து பாருங்க. தீபம் மேலே போகும்போது கண்ணு மூடி இருக்கும். தீபம் கீழே வரும்போது நம்மளை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பார். பாருங்க, முகத்தை பாருங்க, எவ்வளோ சிரித்த முகமாக நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு நம்ம அப்பன் முருகன். இதை பார்ப்பதற்கே நம்ம பெரும் பாக்கியம் பண்ணியிருக்கணுங்க. மனித பிறவியில் இந்த காட்சியை பார்த்து மனித பிறவி எடுத்துறதுக்கு இந்த காட்சியை பார்ப்பதற்காகவே நம்ம மனித பிறவி எடுத்தோம்னு தாங்க சொல்லணும். தீபம் வந்துட்டு கீழே வந்து மேலே போகும்போது நீங்கள் பாருங்கள், கண்ணு மூடி இருக்கும். அதே தீபம் கீழே வர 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 பாருங்கள், நல்லா உத்து பாருங்கள். நம்ம முருகனுடைய கண்ணு அப்படியே நம்மளை நேராக பார்த்து சிரித்த முகத்தோடு நம்மளுக்கு காட்சி கொடுப்பாரு. பார்த்தீங்களா? எல்லாரும் பார்த்தீங்களா? பாருங்கள் பாருங்கள், எவ்வளோ சிரிப்பாக நம்மளுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு பாருங்கள். இந்த காட்சியெல்லாம் காண நம்மளுக்கு எவ்வளோ புண்ணியம் பண்ணி இருக்கணும். நம்ம என்ன புண்ணியம் பண்ணணுமோ இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டிருக்குது, என் கண்ணில் பட்டுச்சு. நான் அதை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சேன். அதுபோல் நீங்களும் அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து எல்லோருக்கும் முருகன் அருள் கிடைக்கட்டும். ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு. பாருங்க பாருங்க, பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோ ஒரு சந்தோஷம். பாருங்க, அந்த தீபத்தில் நம்ம அப்பன் அப்படியே ஜொலி ஜொலி ஜொலின்னு ஜொலிச்சுக்கிட்டு இருக்கிறாரு பாருங்க. சிரிச்ச முகத்தோட கண் திறந்து காக்கும் காட்சி.